சமீபத்தில் பஞ்சாப்ல வெள்ளம் வந்தது, மிகப்பெரிய வெள்ளம். அதில் நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர் இறந்துருக்காங்க. அந்த வெள்ளத்திற்காக விவசாயிகளுக்கு பஞ்சாப் அரசு இருபதாயிரம் கோடி ரூபாய் அறிவித்திருக்கிறது, ஒதுக்கி இருக்கிறது இருபதாயிரம் கோடி. ஆனா நம்மளுடைய ஸ்டாலின் அரசு எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் சரி, எவ்வளோ பெஞ்சாலும் சரி, வறட்சி வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் சரி, என்ன ஐநூறு எழுநூறு இரநூறு கோடி. ஏன்னா அவங்க விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடையாது. விவசாயம்னா என்னன்னு கூட தெரியாது அவங்களுக்கு. என்ன தெரிஞ்சது, இந்த ஆற்றுல ம தண்ணி போகிறதுல மீதி மிச்ச நேரத்தில் அந்த மணலை கொள்ளை அடிச்சுட்டு போகணும். அதுக்காக தான் தடுப்பணை கட்ட மாட்டான். த தண்ணி இருக்கு, எல்லாம் எல்லாம் பண்ணுவானுங்க. எல்லாம் அவனுக்கு தான் பிஹெச்டி பண்ணியிருக்காங்க, திருட்டு தொழிலை தீ பிஹெச்டி பண்ணியிருக்கிறானுங்க. இதில் ஏன்னா இது சாதாரணமாக நான் சொல்லலை. இதில் தமிழ்நாட்டில் இருபத்தெட்டு மணல் குவாரி இருக்குது. இருபத்தெட்டு மணல் குவாரியில் அது இல்லாமல் இது பெரிய குவாரிகள், சின்ன குவாரிகளில் மாட்டு வண்டி குவாரி எல்லாம் இருக்குது. அது எப்படியாவது எண்பது எழுபது எண்பது இருக்குது. இந்த இருபத்தெட்டு குவாரியில் போன வருஷம் எவ்வளோ தெரியுமா அரசுக்கு கணக்கு காமிச்சானுங்க? எவ்வளோ இருக்கும்? இருபத்தெட்டு மணல் குவாரி. ஒரு மணல் குவாரினா என் தம்பிகளுக்கு தெரியும் எவ்வளோ மணல் அனுமதி கொடுத்துருக்கான், எவ்வளோ மணல் அவன் எடுத்துருக்கிறான். ராத்திரி பகலும் லாரி, லாரினா எவ்வளோ அஞ்சு பத்து கிலோமீட்டர் நிற்கும். எவ்வளோ தெரியுமா மொத்தம் அரசுக்கு வருமானம் போன வருஷம் வந்தது மணல் குவாரி, இருபத்தெட்டு மணல் குவாரி தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தாறு கோடி. கணக்குலடா முப்பத்தாறு கோடிடா. இது முப்பத்தாறு கோடி என்பது ஒரு மணல் குவாரியில ஒரு வாரம் ஒரு வாரம் சம்பாத்தியம் ஒரு மணல் குவாரியில முப்பத்தாறு கோடி. அவ்வளோ அஞ்சு நாள் சொல்றான், அஞ்சு நாள். ஆனா இருபத்தெட்டு மணல் குவாரி தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் கணக்கு முப்பத்தாறு கோடி. படுபாவீங்களா, கொள்ளடிக்கிறது ஒரு அளவே இல்லையாடா. இதுக்கு என்ன பண்ணாங்க, இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் என்ன பண்ணாங்க, அமலாக்கத்துறை இதை கண்டுபிடிச்சி சேட்டலைட்ல கணக்கு பார்த்தானுங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தது, இன்னைக்கு எவ்வளோ அளவு இருக்குது, எவ்வளோ அளவு அனுபவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு ஹெக்டேர் தான் அனுமதி அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது ஹெக்டேர் எடுத்திருக்கிறாங்க. அவங்க கணக்கு பண்ணி எவ்வளோ வந்தது போகணும்னு பார்த்தா அவங்க சொல்ற கணக்கு நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொள்ளடிச்சிருக்கிறாங்கன்னு அமலாக்கத்துறை சொல்றது. அதுனா அதுவும் நான் கம்மின்னு தான் சொல்றேன். எப்படியாவது நாற்பதாயிரம் கோடி இருக்கும் ஒரு வருஷத்துக்கு. இதுல எல்லாமே டாஸ்மார்க் எடுத்து, டாஸ்மார்க்ல அரசுக்கு வருமானம் ஒரு ஆண்டிற்கு எவ்வளோ? ஐம்பதாயிரம் கோடி. ஒரு அமைச்சர் இருக்கிறார், இருந்தார், இப்ப அமைச்சர் இல்லை. ஆமா, அவர் எக்ஸ்பர்ட். இந்த கட்சியிலையும் அமைச்சராக இருப்பார், அந்த கட்சியிலையும் அமைச்சராக இருப்பார். ஏன்? அவர் திறமையினாலயா? இல்லை, காசு சம்பாரிச்சு கொடுக்கறதில்ல, அவ்வளோதான். லஞ்சம் வாங்கி காசு சம்பாரிச்சு கொடுக்கல, அப்படி அப்படிதான் வச்சிருக்கிறாங்க அவங்க, அப்படிதான் வச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த கணக்கு எப்படின்னா, சமீபத்தில் அதுவும் இன்னொரு அமலாக்கத்துறை அவங்க கண்டுபிடிச்சு என்ன பண்ணாங்கன்னா, ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மார்க்கில் லஞ்சம் ஊழல் நடந்திருக்கு. அது ஊழல் என்ன இருக்குன்னா, அந்த டாஸ்மார்க் சரக்கு ஏற்றிட்டு போகிறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் மட்டும் இங்கேருந்து அங்கே ஏற்றிட்டு போகிறது, அதில் மட்டும் ஆயிரம் கோடி. இப்படி. ஆனால் அதில் என்னன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ஊழல் டாஸ்மார்க்கில் வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்குது. இந்த சந்து கடை வச்சுட்டு விற்கிறானுங்கள, டாஸ்மாக் கடை ஒன்று தான் இருக்கும், சந்து கடை பத்து இருக்கும். ஒரு டாஸ்மாக் கடைக்கு சந்து கடை பத்து கடை. இப்படி அந்த பத்து கடைக்கு யார் சப்ளை பண்ணுறா? இவங்க தான் சப்ளை பண்ணுறான். இதில் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஏழு சாராயம் தயாரிக்கின்ற நிறுவனம், மது தயாரிக்கின்ற நிறுவனம், ஏழு நிறுவனம் யார்கிட்ட இருக்கு? திமுக கட்சிக்காரங்க. திமுக கட்சிக்காரங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் என்ன மனசுல வச்சிருப்பாங்க? மக்களை பத்தி சிந்திக்கிறாங்களா? இப்படி ஒவ்வொரு துறையிலையும் ஊழல் ஊழல். கரண்ட் துறையில கரண்ட் இப்போ நாலு இந்த நாலு வருஷத்துல நாலு முறை கரண்ட் பில் ஏத்திட்டான் நாலு வருஷத்துல. ஆனா என்ன சொன்னாங்க தேர்தல் முன்னாடி? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாசம் மாசம் கரண்ட் பில்லை எடுப்போம், கணக்கெடுப்போம். இந்த மாசம் மாசம் கரண்ட் பில்லை கணக்கெடுத்தா உங்க கரண்ட் பில்லு ஒவ்வொரு மாசமும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்ட்ல இருந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் குறையும். சில பேருக்கு இருபத்தஞ்சு, சில பேருக்கு முப்பது, சில பேருக்கு முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு பர்சன்ட். நினைச்சு பாருங்க. இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் கரண்ட் பில் கட்டினீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் உங்களுக்கு வரும். மாசம் மாசம் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்லாப் இருக்குது அதில். இதுதான் சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் வந்து நாலரை ஆண்டு காலம் இப்போ போய் கேட்டா, இல்லைங்க நாங்கள் வந்து ஸ்மார்ட் மீட்டர் போட்டதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வரும். ஏண்டா இது முதல்ல சொல்லிட்டு போக வேண்டியதுதானடா. ஸ்மார்ட் மீட்டர் எப்போ வரும்னா இன்னொரு மூணு வருஷம் ஆகுமா. நீ இருக்க மாட்டா ஆட்சியில், முடிஞ்சு போச்சு. இன்னொரு நாலு மாதம் தான் இருக்க போறாங்க. அதான் எட்டு மாதம்லாம் இல்லைடா, நாலு மாதம். நாலு மாதத்துக்கு அப்புறம் அதிகாரிகள் வேலை செய்ய மாட்டாங்க. இதுதான் நடக்க போகுது. இவனை நினச்சிட்டு இருக்கிறாங்க, இவனை நினச்சிட்டு இருக்கிறாங்க, வந்துருவோம் அப்படி பண்ணுவோம், ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும்.